இன்னைக்கு வந்து விரதத்தை பத்தி படிக்க போறோம். வி- விரதத்தை பத்தி சில ஸ்ரீ ஆறுமுக நாவலர் வந்து நமக்கு வரைவிலக்கணம் ஒன்று தந்திருக்காரு. அந்த வரைவிலக்கணம் வந்து மனம் பொறிவழி போகாது நிற்றற் பொருட்டு உணவை விடுத்தேனும் சுருக்கியேனும் மனம் வாக்கு காயம் என மூன்று நாளும் இறைவனை விதிப்படி வழிபடுவது விரதம் என்று அவர் சொல்லியிருக்காரு. அந்த விர விரதத்தின் வகைகள் வார விரதம், பட்ச விரதம், நட்சத்திர விரதம், வருட விரதம் என நாலு இருக்கு. அதுல வார விரதத்துக்குள்ள செவ்வாய்க்கிழமை விரதமும் வெ- வெள்ளிக்கிழமை விரதமும் வரும். பிறகு பட்ச விரதம் வந்து சதுர்த்தியும் பிரதோஷமும். நட்சத்திர விரதம் கார்த்திகை, பூரம், உத்தரம் மூணு மூன்று விரதம் இருக்கு. வருட விரதத்துக்குள்ள மகா மகா சிவராத்திரி விரதமும் நவராத்திரி விரதமும் வரும். அது மாதிரி வாட வருடத்துக்கு ஒரு முறை அனுஷ்டிக்கப்படும் விரதங்களை ஆடிப்பூர விரதம், ஆவணி சதுர்த்தி, நவராத்திரி, கேதாராவதி போன்ற விரதங்கள் இருக்கு. ஆ இப்ப நம்ம வந்து ஆடிப்பூரத்தை பத்தி விரிவா பார்க்க போறோம். ஆ பூரம் வந்து பதினொ அஹ் நட்சத்திரத்துல பதினோராவது நட்சத்திரமா இருக்கு. சிறு சிறு சிவபெருமானுக்கு திருவாதிரையும் திருமாலுக்கு திருவோணமும் போல அம்பிகைக்குரிய சிறப்பு திருநாள் ஆடிப்பூரம். ஆடி மாதத்துல வருகிற பூர நட்சத்திரம் தான் மிக சிறப்புடையது. நாம இப்ப வந்து ஆடிப்பூரத்தை பத்தி விரிவா பார்த்துட்டோம். அடுத்த கற்பித்தல்ல நம்ம நவராத்திரியை பத்தி விரிவா பார்ப்போம். நன்றி.